மனம் வந்து ஒரு பரபரப்பும் பதட்டமும் பயமும் இருக்கக்கூடிய மனதால எந்த நோயும் வெற்றி கொள்ள முடியாது. இன்னைக்கு இளைய தலைமுறைகள் தொலைத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு குதூகல மனத்தை தான். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த தேர்வுகளுக்கான நெருக்கடிகள், நீட்டு பாஸ் பண்ணலையா, ஜேஇ பாஸ் பண்ணலையா, 500க்கு மேல 5000 பேர் இருக்காங்கிறாங்க, எனக்கு கிடைக்குமா, நான் 1.5 வருஷமா படிச்சேன் 520 தான் வந்திருக்கு, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பல பேர் வந்து முட்டிட்டு இருக்காங்க. நண்பர்களே, நம்ம எல்லாம் பரீட்சைக்கு மிகச்சிறப்பா படிப்போம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம், அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இந்த உலகத்துல எல்லா படிப்புக்கும் இன்னைக்கு வந்து மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. நிறைய குழந்தைகளோட பெற்றோர்கள் இருப்பீங்க, உங்களுக்கு கனவுகள் இருக்கும். என்ன பிரச்சனைனா உங்க கனவை அவங்களுக்குள்ள போய் திணிக்கிறது தான் பிரச்சனை. நான் டாக்டர் ஆக வேண்டியது தப்பி போய் இப்படி போய் பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல அக்கௌண்டண்டா இருக்கேன், நான் இன்ஜினியர் ஆக வேண்டியது நான் போய் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கனவை அந்த பிள்ளைகளோடக்குள்ள போய் திணிக்கிறப்பதான் அந்த மனம் வந்து பார்க்கறதுக்கு தெரியாது, வெளியே வந்து தெரியாது, அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி. ஆனா தொடர்ச்சியாக இந்த திணிப்புகள், தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த ஒரு மனதை வந்து எப்பவும் ஒரு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பல கோல்ஸ் வந்து அவர்களுடைய இயல்பான ஒரு குழந்தை மனத்தை தொலைக்க வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பதட்ட சூழலை அவனுக்கு ஆரம்பத்திலேயே உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு நான் ஒரு மருத்துவனாக பல நபர்களை சந்திக்கும் போது என்னுடைய பார்வையில் நிறைய பேர் நோயை வெற்றி கொள்ள தயங்குவதற்கான முதல் காரணம் அவர்களுக்கு மனதில் தெளிவில்லாம இருக்கிறது.